சாரதி, சாரதி என்றால் ரதத்தை ஓட்டுபவர். நாம் ஓட்டுநர் என்று சொல்கிறோமே, அதுபோல ரதத்தை ஒரு வாகனம், வாகனத்தை ஓட்டக்கூடியவர்தான் சாரதி. யானை பாகன் என்று சொல்கிறோம், அதுபோல பார்த்தசாரதி என்றால் பார்த்தன் என்பவர் ரதத்தை ஓட்டியவர் என்பதுதான் அதனுடைய பொருள். பார்த்தன் என்ற சொல் கிருஷ்ணனுக்கு உண்டு. கண்ணன் என்று சொல்வார்கள், அவர்களுக்கும் அந்த பெயர் பொருந்தும். யாதவ குலத்தில், யாதவ குலம் என்பது ஆடு மாடு வைப்பவர்கள், அதுதான் யாதவர் குலம். வடநாட்டில் போனால் யாதவ் என்று பல பெயர்கள் நமக்கு தெரியும். இந்த யாதவ குலத்தில் இதெல்லாம் கதைதான். மகாபாரதத்தில் வரக்கூடிய முற்றிலுமே கதைதான். சிறு வயதிலேயே தன்னுடைய மாமனை கொன்ற ஒரு வரலாறு, வரலாறல்ல, அந்த கதையில் வரும். தன்னுடைய மாமனையே முதல் கொலை சிறு வயதில், ஐந்து வயது என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக அந்த போர் முழுவதிலுமே துணையாக இருந்தவர் இந்த பார்த்தசாரதி தான். அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தவர். என்ன மாதிரி உபதேசம்? அந்த பதினெட்டு நாள் நடந்த யுத்தத்தில், அதுதான் மகாபாரதம், மகா யுத்தம், பதினெட்டு நாள் அந்த யுத்தத்தில் எல்லோரும் இறந்து போனார்கள். அர்ஜுனன் தன்னுடைய வில்லை கீழே போட்டுவிட்டான். எதிரே இருப்பவர்கள் எல்லாம் என்னுடைய சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள், நான் எப்படி அவர்களை கொல்வது, என்னால் முடியாது என்று சொல்கிறான். அப்பொழுதுதான் இந்த பார்த்த சாரதி உபதேசம் செய்கிறார். நீ யாரையும் கொல்வல் கொல்லவில்லை, உடலைத்தான் கொல்கிறாய். உன்னால் ஆத்மாவை கொல்ல முடியாது. ஆதலினால் நீ செய் என்று அவனை தூண்டிவிட்டு, தூண்டிய ஒரு மிக பாவம் அது. அதை தூண்டிவிட்டு உப தவறாக உபதேசித்து கர்ணனை கொன்றது. கர்ணனுக்கு என்ன பெயர் தெரியுமா? வேசியின் மகன். அவனை விட ஒரு தர்மத்தை நிலைநாட்டியவன் யாரும் இல்லை. கொடை வள்ளல். அவனுக்கு வேசியின் மகன் என்று பெயர். இப்படித்தான் அந்த மகாபாரதத்தில் வரும். கடைசியாக ஒரு வேடன் தவறாக நினைத்து கொன்று விடுவான். அது எந்த இடம் என்றால் குஜராத்தில். பிறந்த இடமோ மதுரா. மதுரைக்கு தான் நமக்கு தெரியும். மதுரா புராணம் தானே. புராணத்தில் வர க க பேர்களை எதை வேணாலும் வைத்திருக்கலாம். அதை தேடினால் அந்த எல்லா இடங்களும் தெரியும். அது பெயர்கள் எல்லாம் உண்மை, ஆனால் மற்ற விஷயங்கள் எல்லாம் கதைதான். இப்படித்தான் இந்த பார்த்தசாரதி கோயில். அது கட்டியது நரசிம்ம பல்லவன். ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்பு இந்த சென்னை, மகாபலிபுரம், காஞ்சிபுரம் இதை ஆண்ட அந்த பல்லவ முதலில் வந்த நரசிம்ம பல்லவன் தான் அந்த கோயிலை கட்டினான். இன்று அந்த கோயில் யாருக்கு சொந்தமானது? தமிழ்நாட்டிற்கா அல்லது இந்தியாவிற்கா என்றால் தமிழ்நாட்டிற்குத்தான் அந்த கோயில் சொந்தம். கட்டியது பல்லவன், காஞ்சிபுரத்தை ஆண்டவன். ஆனால் அந்த கோயிலை நிர்வாகம் செய்வது தமிழக அரசு. அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கெல்லாம் பணம் கொடுப்பது தமிழக அரசு. ஆனால் அந்த கோயிலுக்கு போய் நாம் பார்த்துவிட்டு வரலாம்.
என்ன அற்புதமான சிற்பங்கள், அழகழகான சிற்பங்கள். இதை வெளியே கொண்டே வர முடியாமல் அளவிற்கு இந்த அரசும் சரி, அந்த கோவில் நிர்வாகமும் சரி அப்படி மாற்றிவிட்டார்கள். இந்து சமய அறநிலைத்துறை என்ன செய்கிறது? எல்லோருக்கும் பணம் கொடுக்கிறார்கள், நிர்வாகம் செய்கிறார்கள். ஆனால் அந்த கலை சிற்பங்களை, கலை பொக்கிஷங்களை உலகுக்கே தெரியாமல் போய்விட்டது. அது வருத்தமான செய்தி எனக்கு. இதை ஒரு கூட்டம் அப்படித்தான் சொல்வேன். இந்த கூட்டம்தான் அவர்களே இந்த கோயிலை சொந்தம் என்று நினைத்து அவர்கள் செய்கிறார்கள். இது சரியா தவறா என்று நீங்கள் கடவுள் என்று சொல்லி அதை சொல்லாதீர்கள். கதையில் வருவதுதான், கடவுள் என்பது வேறு. ஆனால் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் அவரும் அந்த நாமம் போட்டுக்கொள்கிறார்களே, அவர்கள்தான் அதிகமாக வருகிறார்கள். இது ஒரு விஷயம், இதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்குத்தான் நேற்று போய் பார்த்து வந்தேன். அதனால்தான் அதனுடைய தாக்கத்தின்தான் இந்த வெளிப்பாடு, இந்த காணொளி.